உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரி குரு. அவர் மூன்றில் போய் மறையிறது விசேஷம். அவர் அந்த இடத்துல வக்ரகதி அடையிறது மேலும் பெரிய விசேஷம். அவர் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து இரண்டாம் இடத்துக்கு வர்றது எதிரிகள் தொல்லை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை சம்பந்தமாக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. சொந்த வீட்டை குரு பார்க்க போறார். அதனால திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம்னா எப்படி சார்? ஏதாவது புதையல் கிடைக்குமா? ஏதாவது லாட்ரி விழுமா? தாராளமாக கிடைக்கும். உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் இடத்துல நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் மாலை மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. காலகட்டத்தில் அதாவது குரு வக்கர பயிற்சிங்கிறது வந்து ஒரு விதத்தில் உங்களுக்கு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ், இன்னொரு விதத்தில் வந்து it is அது வந்து ஒரு கர்ஸ், ஒரு சாபம். என்ன வாழ்க்கை துணையின் தொழில் ரீதியான தேவைகளுக்கான முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது.
அப்படின்னு கேட்டா
ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு பணமுடைய ஏற்படுத்தும். உங்களுக்கான பரிகாரம்னு நம்ம எதுவும் இப்போ சொல்ல போகிறதில்ல. மாசாந்திர பலன்களை பார்த்துட்டு வாங்க. அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வாருங்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த குரு வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ரம்ங்கிறது வந்து ஒரு இல்யூஷனரி, ஒரு கற்பனை விஷயம். ஆனால் அது நடக்கிறதுனால சில மாற்றங்கள் நமக்கு நம்மளை நடத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து சூரியன் வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய ராசிகளில் சூரியன் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு பூமியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, குரு வந்து அதிசாரமாக ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி பயிற்சி இருக்கும். ஆனால் அது அதிசாரத்துலேயும் வக்ர பயிற்சி ஆக போகிறது. இப்போ வக்ரம்னா பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வக்ர பயிற்சிங்கிறது வந்து ரெண்டு பார்ட்டாக பிரியறது. கடகராசியில் அதிசாரமாக இருக்கிற இடத்துல வக்ர பயிற்சி, குரு அதிசார வக்ர ப பலன்கள். அதுக்கப்புறமா வக்ர பயிற்சி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஏற்பட்டு பின்னோக்கி நகர்ந்து மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த டியூரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு கடகராசியில் அதிசாரமாக போயிட்டு இருக்கிற குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி கடகராசியில் உச்சஸ்தானத்தில் பின்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். இதில் நவம்பர் பதினொன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் அஞ்சாம் தேதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார் பின்னோக்கி. ஸோ அதனால் இந்த டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மிதுன ராசியில் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த இந்த ரெண்டு வக்கர பயிற்சியும், அதாவது ரெண்டு இடத்துல வக்கர ப வக்கர பலன்கள் இருக்குது. இந்த இரண்டு இடங்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு பொதுவாக பூர்ண சுபர், அதனால் நேர்கதியில் போனால் நல்ல பலனை கொடுக்கணும். வக்கரகதியில் வந்தால் கெடுபலனை தர வேண்டும். ஆனால் சில ராசிக்கு இந்த வக்கரகதியில் கூட நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருப்பார். அது எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ குரு அதிசார வக்கரம் கடகராசியில் நவம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் ஐந்து வரை. குரு மிதுன ராசியில் வக்கரம் டிசம்பர் ஐந்து முதல் மார்ச் பதினொன்று வரை. இந்த மார்ச் பதினொன்று காலை எட்டு மணி இருபத்தொம்போது நிமிஷத்துக்கு வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது அவர் அடுத்த வருஷம் ஜூன் ஒன்றாம் தேதி பயிற்சி ஆவார். எங்கள் கடகராசிக்கு. அதனுடைய முழு பலனையும் தர ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த மார்ச் பதினொன்று வரைக்கும் தான் யாருக்காவது நெகட்டிவ் பலன் இருந்ததுன்னா அது மார்ச் பதினொன்னோட மாறிடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ரிஷப ராசி நண்பர்களுக்கான குரு வக்கர பயிற்சி பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரி குரு. அவர் மூன்றில் போய் மறையிறது விசேஷம். அவர் அந்த இடத்துல வக்கரகதி அடையிறது மேலும் பெரிய விசேஷம். அவர் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து இரண்டாம் இடத்துக்கு வர்றது எதிரிகள் தொல்லை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை சம்பந்தமாக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்போன்னா டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் அஞ்சுக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் குரு செயல்படுவார். தன்னுடைய சொந்த வீட்டை குரு பார்க்க போகிறார். அதனால திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம்னா எப்படி சார்? ஏதாவது புதையல் கிடைக்குமா? ஏதாவது லாட்ரி விழுமா? தாராளமாக கிடைக்கும். உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் இடத்துல நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் மாலை மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் புதுசாக வியாபாரம் துவங்கிறதுக்கு இந்த காலகட்டம் நவம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் அஞ்சு உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலையும் பணமுடை ஏற்படுகின்ற சூழ்நிலையும், வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக உங்களுடைய சக பணியாளர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை இவர்களின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நிறைய தான தர்மம் நிறைய செலவு பண்ணுவீங்க. தான தர்மம் யாருக்கு பண்ணுவீங்கன்னா தெரியாதவங்களுக்கு பண்ணுவீங்க. கூட இருக்கிறவங்களுக்கு சந்தோஷத்தினால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு பண முடை ஏற்படுகின்ற சூழ்நிலை. இது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு இரண்டாம் இடம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா பண பிரச்சனை இல்லை. ஆனால் இரண்டாம் இடம் வீக்காக இருந்ததுன்னா பணத்தை கடன் வாங்கியாவது செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருது.
கடன் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் இருக்கும். ஆனால் சமாளிச்சிருவீங்க, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் குரு சாதகம் இல்லாத சூழ்நிலை இருந்தாலும் சனி பர்மனண்ட்டாக சாதகமாக இருக்கார். கிட்டத்தட்ட அடுத்த ஆகஸ்ட் மாதம் வரைக்கும், அடுத்த மே மாதம் வரைக்குமே அவர் சாதகமாக இருக்கார். அதனால் உங்களுக்கு மரியாதை குறைவு எங்கேயுமே ஏற்படாது. உங்களுக்கு எந்த இடத்துலையும் உங்கள் மரியாதையை விட்டு கொடுக்க மாட்டீங்க. இந்த ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன்மைகளை அடைவார்கள். குழந்தைகளால் குடும்பத்துக்கு மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல அதீத லாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. நீங்க கடல் கடந்த வியாபாரம் பண்றவராக இருந்தால் அதனால கொஞ்சம் நஷ்டம் ஏற்படும். ஆனால் அது நஷ்டம் வந்து நிரந்தர நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தைரியமா இருக்கலாம். நீண்ட நாட்களாக உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக வர வேண்டிய பண பாக்கிகளை இந்த தடவை வந்து இந்த குரு வக்கர பயிற்சியில கொஞ்சம் விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும் டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்றுக்குள்ளார. ஸோ யாரை நம்பியும் பணத்தை அதிகமாக கொடுக்காதீங்க. பணத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவில் தொய்வு ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் அதாவது குரு வக்கர பயிற்சிங்கிறது வந்து ஒரு விதத்தில் உங்களுக்கு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ், இன்னொரு விதத்தில் வந்து it is அது வந்து ஒரு கர்ஸ், ஒரு சாபம். என்ன அப்படின்னு கேட்டால் குடும்பத்தில் சில வேண்டத்தகாத விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் தொல்லை அதிகரிக்கும் சூழ்நிலை குடும்பத்துக்குள்ளே தான். வெளியார் எவனுமே உங்ககிட்ட வரமாட்டான். வெளியாள் யாருமே உங்ககிட்ட வந்து வம்பு பண்ண மாட்டான். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க உங்களை வந்து தேவையில்லாத வம்பு பண்ணி தேவையில்லாமல் எரிச்சல் படுத்தி சண்டை போட்டு உங்கள் வார்த்தைகளை பிடுங்கி அதனால் நீங்கள் இப்படி பேசிட்ட பாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு, அதாவது உங்களை பேச வச்சு நீ இப்படி பேசிட்ட, என்னை அவமானப்படுத்திட்ட, இது வந்து யாராக இருக்கலாம்னா உங்கள் கூட பிறந்தவனாக இருக்கலாம், இல்லை அக்கா அக்கா வீட்டுக்காரராக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்காரராக இருக்கலாம், உங்கள் வீட்டுக்காரருடைய கூட பிறந்தவங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி உறவுகளிடம் சற்று பகைமை உணர்வை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த குரு வக்கரம்ங்கிறது வந்து உங்களுக்கு மிக்ஸ்டு ரிசல்ட் கொடுக்கும். நவம்பர் ஒன்று பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு கௌரவத்துக்கு குறைவு இருக்காது, மரியாதை உயர்வு ஏற்படும், தன லாபம் அதிகரிக்கும். டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று அது வந்து ஒரு டெஸ்டிங் பீரியட், ஒரு ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டம். மரியாதைக்கு குறைவு. வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து அப்படி புகழ்வாங்க, வீட்டுக்குள்ளே தேவையில்லாத சண்டை, கூட பிறந்தவங்ககிட்டையும் இல்லை உங்களுடைய உறவுகள்கிட்டையும் மனஸ்தாபம் ஏற்படும். இதில் வந்து உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக மாற்றங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குமா அப்படின்னு கேட்டால், குழந்தை பாக்கியத்தில் தாமதம் ஏற்படுறவங்களுக்கு சில மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களை வருத்திக்கிட்டு அவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைப்பீங்க. இது குடும்பத்தில் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும், சலசலப்பை ஏற்படுத்தும். இவ்வளவு தேவையா?
உன் பையனுக்கு இவ்வளோ செலவு பண்ணி படிக்க வைக்கிற, உன் பொண்ணுக்கு இவ்வளோ செலவு பண்ணி படிக்க வைக்கிறிய. அதுவும் குறிப்பாக சில பொண்ணுங்க வந்து சில பசங்க வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. கேபிட்டேஷன் ஃபீ கொடுத்தாவது செலவு பண்ணி படிக்க வைக்கணும்னு நினைப்பீங்க. இது குடும்பத்தில் எதிர்ப்பை வலுக்கச் செய்யக்கூடிய வகையில் இருக்குது. வாழ்க்கை துணையின் தொழில் ரீதியான தேவைகளுக்கான முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு பணமுடைய ஏற்படுத்தும். உங்களுக்கான பரிகாரம்னு நம்ம எதுவும் இப்போ சொல்ல போகிறதில்ல. மாசாந்திர பலன்களை பார்த்துட்டு வாங்க. அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வாருங்கள், நன்மைகள் ஏற்படும். இந்த குரு வக்கர பயிற்சியானது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே வந்து நம்ம வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் வந்து பார்க்கலாம். இல்லை எனக்கு வாட்ஸ்அப்லேயே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்லேயும் வீடியோ கால் கொடுக்கறதா இருந்தாலும் என்னால் கொடுக்க முடியும். வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் உங்களுடைய பர்த் பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை கொண்டே ஜாதகம் கணித்து, ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டு அதுக்கப்புறமா தான் பலன்கள் கொடுக்கப்படும். உங்களோட இந்த வீட்டில், எங்கள் வீட்டிலையும் சரி உங்கள் வீட்லேயும் சரி, வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஜாதகம் கணிக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் ஸ்லைட் டிஃபரன்ஸ் இருக்கும். அதனால் திருக்கணிதம்ங்கிறது வந்து அப்டேட்டட் அக்யூரேட் பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதற்கேற்றாற்போல உங்களுக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ வாட்ஸ்அப் மூலமோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த குரு வக்ர பயிற்சியில் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.